எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதான். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, என் வாழ்க்கையில எல்லாம் குறைவு, என் வாழ்க்கையில நன்மையே இல்லை ஆண்டவர், எப்போதும் எங்க வீட்டுல ஆண்டவர் அரிசி டப்பா காலியா இருக்குது, குடும்பத்தை நடத்தவே முடியல, குறைவு குறைவு, கர்ப்பத்துல ஒரு குறைவு, குடும்பத்துல ஒரு குறைவு. ஆண்டு சொல்றார், உன் குறைவெல்லாம் கர்த்தரை தேடும் போது நிறைவாகுமா. அன்றைக்கு பதினெட்டு வருஷமாய் கூனியா இருந்தவ அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு அவ வீட்டிலே இல்ல, தேவ ஆலயத்துக்கு கடந்து வந்தா. அவ தேவ ஆலயத்துக்குள்ள வந்த மாத்திரத்துல பதினெட்டு வருஷம் கூனியா இருந்தவளை கர்த்தர் நிமிர வைத்தார். அன்பான தேவ ஜனங்களே, இதுவரை நீங்க எங்கெல்லாம் தலை குனிஞ்சிங்க, எங்கெல்லாம் அவமதிக்கப்பட்டீங்க, எங்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு தலகுனி, அதே இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்க தலையை உயர்த்த போறாரு. இன்றைக்கு தேவ ஆலயத்தை தேடாத பிள்ளைங்க தேவ ஆலயத்தை தேடி போங்க. அந்த கூனியோட தலையை உயர்த்தின தெய்வம் உங்க தலையை உயர்த்த சித்தமா இருக்கிறாரு. அதனால கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவுபடாதுமா. பெரிய காரியம் பார்க்க போறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.